அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு மாற்றங்களும் திருப்பங்களும் நிகழப்போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசராசிக்கு கதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்க தரமான பிஜி டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை தனுசு அன்பர்களுக்கு முயற்சி ஸ்தானம் தைரிய ஸ்தானமான ஸ்தானாம் பாவகத்துல செய்யறது விசேஷம் எடுக்கும் முயற்சிகள்ல இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம்ங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் நீங்க வேலை பார்க்கறவங்களா இருந்தாலும் சரி மாணவர்களா இருந்தாலும் சரி வயதானவர்களா இருந்தாலும் சரி எடுக்கும் முயற்சிகள்ல இந்த காலகட்டத்துல வெற்றி கிடைக்கும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும் நான் பாத்துப்பேங்கிற ஒரு மன தைரியத்தை இந்த உங்களுக்கு ராகு பகவான் அதிகமாவே கொடுப்பார் பாவகம் சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார் அர்த்தாஷ்டம சனியா இப்போ சனியோடைய சஞ்சாரம் உங்களுக்கு போயிட்டு இருக்கு இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனியுடைய தாக்கம் தனுசு ராசி என்பவர்களுக்கு பெரிய அளவுல இந்த காலக்கட்டத்துல இருக்காது என்ன காரணம்னா உங்க ராசி அதிபதியான குரு பகவான் கேந்திரஸ்தானம் ஏழாம் பாவகத்துல பலமா சஞ்சாரம் செய்யறது மட்டும் இல்லாம உங்க ராசியவே சமசப்தமா பார்வையா குரு பாக்குறார் உங்க ராசி அதிபதி உங்க ராசிய பாக்குறது விசேஷமான அமைப்பு அப்போ அர்த்தாஷ்டம சனியோடைய தாக்கம் உங்களுக்கு பெரிய அளவுல நிச்சயமா இருக்காதுங்கிறதுதான் உண்மை மன ரீதியா மட்டும் சின்ன சின்ன தாக்கத்தை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார் உடல் நலத்திலையும் சின்ன சின்ன உபாதைகள் வந்து போகும் இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் இருக்காது தொழில் ரீதியா முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது அதர்வைஸ் மேஜரா பெரிய தொந்தரவுகள் எதுவும் இருக்காது பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் பாவகத்துல சுக்கிரன் சஞ்சாரம் செய்யறார் உங்க ஆறு பதினொன்றுக்குரியவர் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார் இது ஓரளவுக்கு நல்ல அமைப்பு தான் நீண்ட காலமா உங்க குழந்தைகளுக்காக பிள்ளைகளுக்காக சுப காரியம் செய்யணும்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க இல்ல ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க அதுல ஒரு தடங்கல்கள் கடந்த காலகட்டங்கள்ல இருந்துட்டே இருந்திருக்கும் அந்த தடங்கல்கள் இப்ப விலகும் ஒரு சிலர் குழந்தைகளுக்காக கடன் வாங்கி சுபகாரியங்கள் பண்ணுவீங்க குழந்தைகளுக்காக கல்வி செலவுக்காகவோ சுபகாரியம் சார்ந்த விஷயங்களுக்காகவோ கடன் வாங்க வேண்டிய நிலை இருக்கும் ஆனா சுப கடனை தான் பிடிக்கும் பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் ஏற்படாது பிள்ளைகள் வழியில அனுகூலங்கள் கொடுக்கும் பிள்ளைகளுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி கிடைக்கும் ஆறாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு ஸ்தானத்துக்கு வந்திருக்கார் அப்ப தடை தாமதங்களோட தான் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்துல சக்சஸ்ங்கிறது இருக்கும் ஆல்வேஸ் இந்த குழந்தை ஸ்தானாதிபதி செவ்வாயுமே இப்போதைக்கு நல்ல அமைப்புல பெருசா இல்ல மாத துவக்கத்துல அஷ்டமஸ்தானத்துல நீச்ச நிலையில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானத்துக்கு செவ்வாய் வந்தம் வரக்கூடிய அமைப்பு நல்ல அமைப்பா இருந்தாலுமே அதாவது பஞ்சமாதிபதி பாக்கியஸ்தானத்துல வந்தமருவது யோகமான அமைப்பா இருந்தாலுமே கேது கூட இணைந்து செய்யறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு தான் அப்ப குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எடுத்த உடனே சக்சஸ்ங்கிறது நிச்சயம் இருக்காது சிறு சிறு தடை தாமதத்துடன் கூடிய வெற்றிங்கிறது நிச்சயம் இந்த காலகட்டத்துல இருக்கும் ஒரு சில மருத்துவ செலவுகள் மேற்கொண்டு அதன் மூலமா குழந்தை பாக்கியம்ங்கிறது இருக்கும் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சர்ச்சை கவனம் எடுத்துக்கிறது நல்லது பிள்ளைகளை கொஞ்சம் கண்காணிக்கிறது நல்லது சில நேரங்கள்ல பிள்ளைகள் உங்க சொல் பேச்ச கேட்காத மாதிரியே இருக்கும் ஏன்னா மாத துவக்கத்துல அஷ்டமத்துல செவ்வாய் மாத பிற்பகுதியிலையும் இணைந்த செவ்வாய் அப்போ பிள்ளைகள் கொஞ்சம் அதிகமா அடம் பிடிக்கிற மாதிரி இருக்கும் பிடிவாத குணம் குழந்தைகளுக்கு சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இதனால உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால குழந்தைகளோட அனுசரித்து செல்வது நல்லது அடுத்து சூரியன் புதன் இணைவு மாத முற்பகுதியில ஆறாம் பாவகத்துல இந்த புதன் சூரியன் இணைவு பிள்ளைகளுக்கு கல்வி சார்ந்த வகையில ஏதோ ஒரு ரூபத்துல விரய செலவுகள் நிச்சயமா இந்த காலகட்டத்துல இருக்கத்தான் செய்யும் அதே மாதிரி கடன் பிரச்சனையில இருக்கவங்களுக்கு அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான ஒரு வழிவகை பிறக்கும் நீண்ட காலமா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதிலிருந்து இப்போ மீண்டு வரக்கூடிய அமைப்புகள் கொடுக்கும் ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனாலுமே அந்த மருத்துவ செலவுகள் இருந்தாலுமே அதனால உங்களுக்கு கம்ப்ளீட் ரிலீவ் நிச்சயமா கிடைக்கும் இந்த மாதத்துல செய்யக்கூடிய செலவுகள் ஒரு ஆதாயகரமான செலவுகளாதான் அத்தியாவசியமான முக்கியமான செலவுகளாக தான் இருக்கும் அடுத்து ஏழாம் பாவகாதிபதி தொழில் ஸ்தானாதிபதியான புதன் ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ஏழாம் இடத்துல ஆட்சி பலமாகி சஞ்சாரம் செய்ய போறார் இந்த அமைப்பு திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்களுக்கு நிச்சயமா ஒரு நல்ல செய்தியை இந்த கால காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து குரு கூட இணைந்து சஞ்சாரம் செய்ய போறார் ஆட்சி பலம் பெற்ற புதன் ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இங்க சூரியனும் வந்து இணைய போறார் குரு சூரியன் இணைவு சிவராஜ யோகம் இதுவும் விசேஷம் சூரியன் புதன் இணைவு புதாதித்ய யோகம் இதுவும் விசேஷம் இது எல்லாமே கேந்திரஸ்தானம் ஏழாம் பாவகத்துல நடக்குது மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் பிறக்கும் மாணவர்களுக்கு நீண்ட காலமா கல்வியில இருந்த மந்தத்தன்மை விலகி படிப்புல ஒரு கிளாரிட்டி இருக்கும் எதையுமே டீப்பா அனலைஸ் பண்ணி கத்துக்கிற அமைப்பு புதிய விஷயங்களை நிறைய கத்துக்கணுங்கிற ஒரு ஆர்வம் பிறக்கும் எந்த படிப்பு படிக்கலாம் எந்த காலேஜில் சேரலாம் என்ன கோர்ஸ் எடுக்கலாம் இதையெல்லாம் ஒரு ஃபுல் கிளாரிட்டியோட டீப் அனலைசிஸ் பண்ணி தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் வாழ்க்கை துணையுடைய முழுமையான சப்போர்ட் இந்த காலகட்டத்துல நமக்கு கிடைக்கும் வாழ்க்கை துணைக்கு இருந்த மன ரீதியான தாக்கம் உடல் ரீதியான தாக்கம் ஹெல்த் இஷ்யூஸ் இது எல்லாமே கிளியர் ஆகி வாழ்க்கை நல்ல பாண்டிங் ஏற்படுத்தி கொடுக்கும் வாழ்க்கை துணை நீண்ட துணையோடமா கூட அவங்களோட மீண்டும் ஒன்றிணைய கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஏழாம் இடத்துல குரு சூரியன் புதன் இணைவு மாத பிற்பகுதியில பெரிய மனுஷங்களுடைய தொடர்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் பெரிய மனுஷங்களால ஆதாயம் இருக்கும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க நண்பர்களால ஆதாயம் இருக்கும் கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கும் நல்ல அனுகூலமான காலகட்டம் இது கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்தி கிடைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் பார்ட்னர் பண்றவங்களுக்கு ஏற்கனவே கூட்டு தொழில்ல ஏதாவது குழப்பமான மனநிலை இருக்கு பிரச்சனையுடைய போயிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு எல்லாம் அதுல ஒரு சொல்யூஷன் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் இந்த கூட்டு தொழில் சார்ந்த வகையில அனுகூலமான சூழலை கிடைக்கும் பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான செவ்வாய் மாத துவக்கத்துல அஷ்டமத்துல நீச்சம் ஆனாலுமே ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம் தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது உபாதைகளை ஏற்படுத்தலாம் உங்களுக்கும் தந்தைக்கும் சண்டை சச்சரவுகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்துறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் உண்டு அதனால தந்தை சார்ந்த விஷயங்கள்ல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி தந்தையுடனான உறவு நிலையா இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா இருக்கிறதும் கூடுதல் கேர் எடுத்துக்கிறதும் இந்த காலகட்டத்தில் நல்லது அவங்களுக்கு ஹெல்த் ரீதியா உடல்நலம் ரீதியா எந்த இஷ்யூஸும் இல்லைங்கிற பட்சத்துல அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது தள்ளி இருக்கிறது உங்களுக்கு நல்லது ஜாப் கல்வி சார்ந்த வகையிலையோ அவங்கள விட்டு இருக்கக்கூடிய நிலை இருந்தா அது பயன்படுத்திக்கிறது நல்லது ஏன்னா நீங்களும் தந்தையும் ஒன்றா இருக்கும் பட்சத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்களுக்கும் தந்தைக்கும் இடையே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அதனால சிறிது காலம் தந்தை கிட்ட இருந்து விலகி இருக்கிறது உங்களுக்கும் உங்க தந்தைக்கும் நல்லது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை சார்ந்த வகையில ஏதோ ஒரு ரூபத்துல விரைய செலவுகள் ஏற்படும் தந்தை வர்க்கம் சார்ந்த உறவினர்கள் கிட்டையும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது தந்தை வழி உறவுகளால தேவையில்லாத மன உளைச்சல்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்பட்டு நீங்கலாம் யார்கிட்ட பேசுறதா இருந்தாலுமே அவசரப்பட்டு எங்கேயும் வார்த்தையை விட்டுக்கூடாது பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும் ஏன்னா ஏற்கனவே சனி பகவானும் இந்த வாக்குஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கார் தேவையில்லாத வார்த்தைகள் எங்கேயாவது விட்டு மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் தேவையில்லாத இடங்கள்ல பேசக்கூடிய அமைப்புகளையும் கொடுக்கும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும் சூடான பேச்சுக்களை கோபமான பேச்சுக்களை ஆக்ரோஷமான பேச்சுக்களை இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது தொழில் உத்தியோகம் பொருளாதாரம் சார்ந்த வகையில நீண்ட காலமா இருந்த குழப்ப நிலைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும் சனையுடைய பார்வை தொழில் தானத்துக்கு கிடைக்கிறதுனால கொஞ்சம் மந்தமான வளர்ச்சிங்கிறது தொழில் ரீதியா இருக்குமே தவிர பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் தொழில் ரீதியா அந்த காலகட்டத்தில் இருக்காது ஏன்னா தொழில் தானாதிபதி ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து பலமாகி சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம் தொழில் ரீதியா முன்னேற்றம் குடிக்கும் ஆனா சனியோடைய பார்வை இந்த முன்னேற்றத்தை கொஞ்சம் கம்மி பண்ணும் ஸ்லோ பண்ணும் மந்தமான நிலையில குரோத்த கொடுக்கும் மற்றபடி தொழில் சார்ந்த வகையில மேச்சரா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப சரியாகும் தொழில் இல்லாதவங்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும் ஏதோ ஒரு ரூபத்துல இந்த காலகட்டத்துல நீங்க சம்பாதிக்க சம்பாத்தியம் கைக்கு வர ஆரம்பிச்சிடும் ஆனாலும் செவ்வாயோட பார்வை பனிரெண்டாம் பாவகத்துக்கு கிடைக்குது எவ்வளவுதான் நீங்க சம்பாதிச்சாலுமே அதை தாண்டி செலவுகள் வரும் ஏதோ ஒரு ரூபத்துல செலவுகள் வந்துகிட்டே இருக்கும் கையில பெருசா பணம் தங்கவே தங்காது வரதும் தெரியல போறது தெரியலங்கிற மாதிரி வரும் ஆனால் இன்னொரு பக்கம் விரயம் வந்துகிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் கையில இருக்கும் பணம் கரைஞ்சுக்கிட்டே இருக்கும் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளா கையில இருக்கும் பணம் கரையும் திருமணம் சார்ந்த கையில இருக்கும் பணம் கரையும் பிள்ளைகள் சார்ந்த வகையில கையில இருக்கும் பணம் கரையும் ஒரு சிலருக்கு உத்தியோகம் சார்ந்த தொழில் சார்ந்த வகையில கையில இருக்கும் பணம் கரையும் இந்த காலகட்டத்துல சனியும் உங்க ஜென்ம ராசியை குருவும் உங்க ஜென்ம பார்க்குறார் பார்க்கிறார் அப்போ மனக்குழப்பத்தை சனியுடைய பார்வை ஏற்படுத்தும் அந்த மனக்குழப்பத்திலிருந்து தெளிவை குருவுடைய பார்வை உங்களுக்கு கொடுக்கும் அப்போ குழப்பமும் நிச்சயம் இந்த காலக்கட்டத்தில் இருக்கும் மன தெளிவும் இருக்கும் குழம்பி குழம்பி முடிவெடுக்கிற அமைப்பு கொடுக்கும் எதுவாக இருந்தாலும் கான்ஃபிடெண்ட்டாக இறங்குங்க எந்த முயற்சியாக இருந்தாலும் நிச்சயமாக நீங்கள் தைரியமாக இந்த காலக்கட்டத்தில் செய்யலாம் ஏன்னா ராகு தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்க முயற்சி ஸ்தானத்துல இருக்கார் நிச்சயமா எடுக்கும் முயற்சிகளில் சக்சஸ் கொடுப்பார் அதனால எதுவா இருந்தாலும் அதிகமாக நினச்சி மனக்குழப்பத்துக்கு ஆளாகாம தைரியமா துணிஞ்சு முடிவெடுங்க வெற்றி நிச்சயம் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கும் வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது இருபது சதவீதம் தான் உங்க வாழ்க்கையில ஒர்க் பண்ணும் மீது எண்பது சதவீதம் சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்